பாளையங்கோட்டை SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை, ஹெல்ப் கிட்ஸ் அறக்கட்டளை, உதவும் உள்ளங்கள் மற்றும் நெல்லை கேன்சர் சென்டர் ஆகியோர் இணைந்து இலவச சித்த மருத்துவ முகாமையும் பெண்களுக்கான இலவச மார்பகம் மற்றும் கருப்பை வால் பரிசோதனை முகாமையும் திருநெல்வேலி மூலக்கரைப்பட்டியில் உள்ள ரீச் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் வைத்து நடத்தியது. மூலக்கரைப்பட்டி காவல் ஆய்வாளர் திருமதி என் ராஜகுமாரி, பேரூராட்சி மன்ற தலைவி திருமதி கு பார்வதி ஆகியோர் முகாமை துவங்கி வைத்தனர். முகாமிற்கு SEED அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மருத்துவர் எஸ் ஏ பொன்னம்பலம், அறங்காவலர் மருத்துவர் ஜி ராஜா சங்கர் ஆகிய இருவரும் தலைமை தாங்கினார். SEED அறக்கட்டளை அறங்காவலர் மருத்துவர் பூமாதேவி, முதன்மை மருத்துவர் ருக்மிணி ஆகிய இருவரும் முகாமிற்கு முன்னிலை வகித்தனர். பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பேட்ச் மருத்துவர்கள் யாவரும் ஒருங்கிணைந்து இயக்கி வருவது SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை இது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசின் மாநில திட்டக்குழுவின் உறுப்பினர் மரு கு சிவராமன் அவர்களை தலைமை ஆலோசகராக கொண்டு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த SEED அறக்கட்டளை இயங்கி வருகின்றது. முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரத்தத்தில் சர்க்கரை, யூரிக் ஆசிட் மற்றும் இரத்த கொதிப்பு பரிசோதனை பார்க்கப்பட்டது. அனைவருக்கும் நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. முகாமில் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, சிறுநீரக கல்லடைப்பு, மூலம், பௌத்திரம், கருப்பை கோளாறுகள், நாட்பட்ட தோல் நோய்கள், வாத நோய், மூட்டுவலி, உடல் பருமன், தீராத தலைவலி, வயிற்றுப்புண், நரம்பு தளர்ச்சி, ஹார்மோன் குறைபாடுகள், நாட்பட்ட சளி இருமல், ஆஸ்துமா சைனஸ் போன்ற நோய்களுக்கு SEED அறக்கட்டளையின் மகளிர் நல மருத்துவரும் முதன்மை மருத்துவருமான டாக்டர் வனிதா மற்றும் கியூர் சித்தா கிளினிக் மற்றும் ஹோலிஸ்டிக் மெடிக்கல் சென்டரின் தலைமை மருத்துவருமான டி ராஜா சங்கர் ஆகிய இருவரது தலைமையில் இருபத்தி ஐந்து வருடங்கள் அனுபவமுள்ள சித்த மருத்துவர்களால் சிறந்த முறையில் சித்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. நாள்பட்ட முதுகுவலி, கழுத்து வலி, மூட்டுவலி, இடுப்பு வலி நோய்களுக்கு வர்மம் மற்றும் தொக்கண சிகிச்சை அளிக்கப்பட்டது. பாளை சித்த மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், நாகர்கோவில் மரியா சித்தா மருத்துவக் கல்லூரி மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள் லாவண்யா, சரோஜினி ஆகியோர் அடங்கிய SEED அறக்கட்டளை தன்னார்வ குழுவினர் முகாம் சிறப்புற நடக்க உதவினர். முகாமில் உதவும் உள்ளங்கள் நெல்லை கேன்சர் சென்டரை சார்ந்த மருத்துவ குழுவினர் பெண்களுக்கான மார்பகம் மற்றும் கருப்பை வாய் பரிசோதனைகளை நடத்தினர். முகாமில் மாத்திரைகள், டானிக்குகள், தைலங்கள், கஷாயங்கள் இலவசமாக வழங்கப்பட்டன.
முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு நாவல், சப்போட்டா, அழகு பனைமரங்கள், வேப்பிலை, கறிவேப்பிலை, திப்பிலி மரச்செடி கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சித்த மருத்துவத்தின் பாரம்பரிய நோய் கணிப்பு பரிசோதனையான மணிக்கடை நூல் பரிசோதனை மூலம் நோய் கணிப்பு செய்யப்பட்டது. முகாம் சிறப்புற நடக்க ஹெல்ப் கிட்ஸ் அறக்கட்டளையை சார்ந்த தன்னார்வ குழுவினர் உதவினர். நிறைவாக SEED அறக்கட்டளை தலைமை நிர்வாக குழு மருத்துவர் நடராஜன் அவர்கள் நன்றி உரை கூறினார். வணக்கங்கள்.